வாணியோட பேச்சை கேட்டுக்கிட்டு நீயே உன் தலையில மண்ணள்ளி போட்டுக்கிற. அந்த மாயாவோட அக்கவுண்ட்ல இருந்த பத்து கோடி பணத்தோட நான் போயிடலான்னு பார்த்தேன். ஆனா அதுக்கும் ஆப்பு வச்சுட்டேன். என் ரமா குட்டியை தூக்கி உள்ள வச்சுட்டேன். இருந்தாலும் நான் தான் கெத்து. ஏன் சொல்லு? இப்பவும் உன் குடுமி என் கையில தான். உன் குடுமின்னு நான் சொல்றது உன் புருஷன் ராஜாராம தான். அத்தனை சொத்தையும் ஆட்டைய போட்டு போயிடலான்னு திட்டம் போட்டிருந்தேன். என்ன அப்செட் பண்ணிட்டேன். அதுக்கு பதிலா உன் புருஷன் ராஜாராம நான் கொன்னுட்டுமா?
காளி, காளி வேண்டாம், அவர் ஒண்ணும் பண்ணிடாத, சொன்ன கேளு.
சரி பண்ணல, அதுக்கு பதிலா நீ எனக்கு என்ன பண்ணுவ?
என்ன பண்ணணும், என்ன பண்ணணும்னு சொல்லு.
ஆ சிம்பிள், அந்த பத்து கோடி ரூபாய நீ எனக்கு கொடுத்துரு. வழக்கம் போல சொல்றதுதான், இந்த விஷயத்துல போலீஸ் மூக்க நுழைக்கூடாது. அதே மாதிரி வாணி அவளோட புத்திசாலித்தனத்தை மூட்டை கட்டி ஓரமா வச்சிடணும். அப்படி எல்லாம் நடந்தா உன் புருஷன் உனக்கு உசுரோட கிடைப்பான். இல்லைன்னா உன் புருஷனை நான் மேல அனுப்பிடுவேன், வந்து சேர மாட்டான்.
ஹலோ ஹலோ,
என்ன பொன்னி, அந்த காளியா? ம், என்ன மிரட்டுறானா? உன் புருஷனை கொலை பண்ணிடுவேன்னு சொல்றானா? பணம் கேட்டிருப்பானே. ம், எவ்வளோ கேட்டா?
பத்து கோடி ரூபாய்க்கா.
ஓ, எதிர்பார்த்ததுதான்.
எங்கம்மா, எங்க இருக்கா அந்த காளி? அப்பாவே கொன்றுவானா அந்த ராஸ்கல்?
ஏ, ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு சூர்யா, நீ அவசரப்படாத. அவன் உன் அப்பாவை ஒண்ணுமே பண்ண மாட்டான். அதுக்குள்ள நாம அவனை புடிச்சிடலாம். போலீஸ் அவனுடைய நம்பரை ஈஸியா ட்ரேஸ் பண்ணி எங்க இருக்கான்னு தெரிஞ்சு அவனை ரவுண்ட் அப் பண்ணிடுவாங்க.
வேண்டாக்கா, வேண்டாம், போலீஸ் கிட்ட மட்டும் போக வேணாம். அவ அவரை கொன்னுடுவேன்னு என்ன மிரட்டுறாங்க்கா. ஆமா, ஐயோ, பணத்தை கொண்டு போய் கொடுக்கலன்னா அவன் கண்டிப்பா அதை செஞ்சிருவான்க்கா. நம்ம பணத்தை கொடுத்துடலாம். அவன் அவன் போன்லயே அவன் பேசுறதுலயே கொலை வெறி தெரியுதுக்கா. வேண்டாம், நாம அந்த ரிஸ்க் மட்டும் எடுக்க வேண்டாம்.
பொன்னி, இதுதான் நம்ம வீக்னஸ். இந்த மாதிரி சிச்சுவேஷன்ல படிச்சவங்களே இப்படிதான் பயப்படுறாங்க. இத கிரிமினல்ஸ் கேபிட்டலைஸ் பண்ணிக்கிறாங்க.
ஐயோ, அவன் தான் பண்றான்.
பேசு.
ஆ, சொல்லு காளி.